உறவுகளே வணக்கங்கள். இன்றைக்கு எங்களுடைய உறவுகளுக்காக என்னுடைய மருமகள் ஒரு ஆள் பாட்டு பாடி காட்ட போகிறாங்க. இந்த பக்கத்தில் நிற்கிறார்.
நீங்க அதுல வாங்க, நான் அதுல வாங்க.
இல்லை காத்தடிக்கிறாங்க, இங்கே வா. ரைட், இதுதான் என்னுடைய மருமகள் ரியா, அக்காண்ட ரெண்டாவது மகள். அவள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடி காட்டுவா. இங்கே ஸ்டார்ட் பண்ணு. ஓகே, ஒரு நிமிஷம் தான் பண்ணணுமா? ஆ.
நீ இருக்கிறியே ஒல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, பஞ்சமா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயையோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துடுவேன் ஊமடியில சாஞ்சு, ஏ வாட்டாவா இருக்கிறியே வாட்டர் பலூன் மூஞ்சி, காஞ்சப்படுது போல ஏ இருக்கிறேன் ஆஞ்சு, ஏ மனசு வச்சு நீ ஏ மீனா போல ஆஞ்சு, ஏ மீனை போல ஆஞ்சு, ஏ மீனா போல ஆஞ்சு, மீனை போல ஆஞ்சு, ஏ மீனா போல ஆஞ்சு.
ஓஹோ ஓஹோஹோ ஓஹோஹோ. ஓ, அருமையான பாடல். ஆ, உங்களுக்கு படிச்ச இந்த இது பழகி தந்தது நீங்களே பழகினீங்களா?
மாதா படகு.
இவன் இந்த வீடியோ வந்து நான் ப்ளாக்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்க. இவைகளோட நான் ரெண்டு நாள் ரெண்டு நாள் அப்போ இவைகளோட எடுத்த வீடியோக்கள் இருக்குது, போட்டு விட்றேன்னு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மூத்தவ வாரா, அவ சரியான பிஸியான ஆள். ஓகே, இன்னும் ஒரு பாப்பா மேலும் கொண்டா இவளை இங்கே இருக்கிற காலகட்டத்தில் இவங்களோட சேர்ந்து கொஞ்சம் ப்ளாக்ஸ் எடுக்கலாமான்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். சின்ன இல்லை கண்டு நான் ஆக்களை இப்போ எல்லாம் வளர்ந்து நிற்கிறேன்.